வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அரண் என்கின்ற அதிகாரத்தில் நான்காவது குறள். சிறு காப்பின் பேரிடத்தது ஆகி உறுபகை ஊக்கம் அழிப்பது அரண். சிறு காப்பின் பேரிடத்தது ஆகி உறுபகை ஊக்கம் அழிப்பது அரண். அழிப்பது, சரியா? இப்போ சிறு காப்பின் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா சின்ன காப்பு அப்படின்னு, அது சரிதான். அது இப்போது அரண்மனையை சுற்றி அல்லது இந்த கோட்டையை சுற்றி தலைநகர் சுற்றி நகரத்தை சுற்றி பெரிய மதில் சுவர் கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து அந்த வாசல் நுழைவாசல் வந்து எப்படி இருக்கும்? அந்த கோட்டைக்கு சின்னதாக தான் இருக்கும். இந்த நாடு ஃபுல்லு சுற்றி நின்று காவல் காக்கணுன்னா எவ்வளோ கஷ்டம். அதுக்கு பதிலாக இந்த நாட்டை சுற்றி இந்த அரண் அமைச்சிட்டு இந்த முன்னாடி வந்து சின்னதாக வாயில் அமைச்சிட்டாக்க அந்த வாயிலை மட்டும் காப்பாற்றினா போதும். சிறு காப்பு, அதுதான் வந்து காக்க வேண்டிய இடம் சின்னதாக இருக்குது. ஆனால் அதுக்காக எல்லாமே அப்படி இருக்கக்கூடாது. உள்ளே வந்து இடம் எப்படி இருக்கணும்? அகன்றது இருக்கணும். பேரிடத்ததாகி, பேரிடம் அப்படின்னா பெரிய இடமா இருக்கணும். ஏன்? அந்த மக்கள் எல்லாரும் வந்து ஒரு சமயம் சந்தர்ப்பம்னா பகைவர்களால் வந்து ஒரு ஆபத்து வரும்போது எல்லோரும் உள்ளே வந்து இரு தங்கி இருக்கக்கூடிய அளவுக்கு பெரிய இடமா இருக்கணும். வாசல் தான் சின்னதாக இருக்கணும். அதுதான் சொல்கிறார், சிறு காப்பின் பேரிடத்ததாகி உருபகை ஊக்கம் அழிப்பது. உருபகைன்னா உரு அப்படிங்கிறது உரிச்சு, அதாவது பெரிய பகை, அப்படி முற்றிய பகை. அந்த பகைவர்கள் வந்து நம்மளை இந்த நாட்டை வந்து வெல்லலாம் அப்படின்னு, எளிதில் வெல்லலாம் அப்படின்னு ஊக்கம் கொண்டு வரும்பொழுது அவங்களோட ஊக்கத்தை இந்த அரணையும் இந்த பாதுகாப்பு அமைப்புகளையும் பார்த்த உடனே, நம்ம முதலே பார்த்துருக்கோம்ல ஒரு அரண்னா என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, உயர்வு இருக்க, உயர்ச்சி இருக்கணும், அகலம் இருக்கணும், திண்மை இருக்கணும், அருமை இருக்கணும். இந்த எல்லாமே வெளியிலேருந்து அந்த பகையரசர்கள் பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து நம்ம இவங்க ரொம்ப எளிதாக வெற்றி கொள்ளலாம் அப்படின்னு இருமாப்போடு வந்திருப்பாங்க இல்லையா, அதுவே போயிடுமா. ஐயோ இவ்வளோ பெரிய அரணா, இதை இந்த நாட்டை நம்ம எப்படிடா கைப்பற்ற போகிறோம் அப்படின்னு பயம் வரக்கூடியதாய் இருக்கணுமா அரண். அதுதான் சொல்கிறார். என்ன, சிறு காப்பின் பேரிடத்ததாகி உருபகை ஊக்கம் அழிப்பது அரண். மூணு விஷயம். அதை அந்த மதில் சுவரோட வாயில் அப்படிங்கிறது சின்னதாக பாதுகாக்கிறதுக்கு சுலபமாக இருக்கணும். ஆனால் மதிலுக்குள்ளே வந்து மக்கள் அத்தனை பேரும் வாழ்கிறதுக்கான பேரிடம், பெரிய நிறைய இடம் இருக்கணும். பகைவர்கள் வந்த உடனே எளிதில் வென்று விடலாம் அப்படின்னு நினச்சி வந்த பகைவர்கள் மதிலையும் இந்த இதுலையும் பாதுகாப்பு அமைப்புகளையும் பார்த்தோன்னே ஐயோ இது கஷ்டம்டா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்க வேண்டியது அரணுடைய இலக்கணம் அப்படின்னு வந்து சொல்கிறார்.
இது வந்து க ஒரு எடுத்துக்காட்டு வந்து இலங்கை ஜெயராஜ் வந்து சொன்னாங்க. பாரி வள்ளல் இருக்காங்க இல்லையா, அவனுடைய பெருமையை வந்து தாங்க முடியாமல் மூணு வேந்தர்களும் சேர சோழ பாண்டியர் மூவரும் ஒன்றா சேர்ந்து அவனை வந்து அழிக்கணும்னு முடிவெடுத்துட்டு படையெடுத்து வராங்க. அப்போது அவனோட கோட்டைக்குள்ளே வந்து இருந்து ரொம்ப நாள் வந்து இந்த முற்றுகை வந்து அவங்க சமாளிக்கிறாங்க. அந்த சமயத்தில் அப்போ கூட அந்த கோட்டைகளெல்லாம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. பட் எவ்வளோ நாளைக்கு வந்து தானியம் சாக்கு பிடிக்க முடியும் இல்லையா? அப்படி உணவு பற்றாக்குறை ஏற்பட்ட பொழுது அங்கிருந்த பறவைகள் கிளி கூட்டங்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வெளியில் போய் ம அந்த ம கோட்டைக்கு வெளியில் மதிலுக்கு வெளியில் இருக்க நிலங்கள்லேருந்து தானியங்களை பறித்து கதிர்களை வந்து பறித்து பறித்து கொண்டு வந்து இங்கே உள்ளே கொடுத்ததா ஒரு வரலாற்று பதிவு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் அந்த அரண் வந்து அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஆக ஒரு அரண் அப்படிங்கிறது எதிரியினுடைய ஊக்கம் அளிப்பதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு அடுத்த குறளை என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.